துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
நல்ல வேலை அண்ணி, துணிங்க எடுக்கிற வேலை முடிஞ்சுது. துணி வேலைங்க எதுவும் இல்லை, அது எல்லாருக்கும் எடுத்தாச்சு. எடுக்க வேண்டியவங்களுக்குலாம் சந்தோஷமா எடுத்தாச்சு. ஆமா சாந்தி, இதுக்கப்புறம் என்ன இருக்கு? இனி எந்த வேலையும் கிடையாது. மண்டபம் பார்த்தாச்சு, சமையலுக்கும் பண்ணியாச்சு, புக் பண்ணியாச்சு. அப்புறம் வேற என்ன இருக்கு? இனி எதுவும் இல்லை. பத்திரிக்கைங்களை எடுத்துன்னு போயிட்டு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதான் வேலை. அதுவும் நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுல்ல. இனி எனக்கு தெரிஞ்ச எந்த வேலையும் இல்லை. நல்ல வேலை, இவனுங்க 3 பேரும் நல்லா பாத்துக்கிறானுங்க. அதனால நமக்கு எதுவும் பெரிய வேலைங்க கிடையாது. அது என்னமோ உண்மைதான் அண்ணி. அரவிந்த், கார்த்திக், அருண் இவங்க 3 பேரும் அவங்களே எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுக்கிறாங்க. அதனாலதான் நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் கூட இருக்கட்டும் அண்ணி. இன்னும் நான் பொண்ணுங்களுக்கு நகைக்குன்னு இன்னும் நான் எதுவும் பார்க்கல. அதுதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல அண்ணி. என்ன சாந்தி, என்ன பேசிட்டு இருக்க? நாங்க தான் அன்னைக்கு சொல்லிட்டோம்ல, நகைலாம் எதுவும் பெருசாலாம் நீ எதுவும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காதேன்னு. விடு, நாங்க இருக்கிறோம்ல, அப்புறம் என்ன? நாங்க உன்னை எதனா கேட்டோமா என்ன? அண்ணி, இப்படி பேசுறது உங்களோட பெருந்தன்மை. போட்டு அனுப்புறது தானே அண்ணி எங்களுக்கு பெருமை. எங்க பொண்ணுங்களுக்கு நாங்க கண்டிப்பா செய்யணும்ல. நாங்க என்ன செய்முறை செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யணும் அண்ணி, செய்யாமலாம் இருக்கக்கூடாது. நான் செஞ்சுதான் அனுப்புவேன் அண்ணி கண்டிப்பா. இந்தோ இவர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. யாருக்கிட்டே காசு கேட்டிருக்காராமா, அவங்க கொடுத்துட்டாங்கன்னா பொண்ணுங்களுக்கு எடுத்துடலாம் அண்ணி. சாந்தி, இங்க பாரு, எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்க. நீ இந்த கடனை உடனே வாங்கிலாம் எதுவும் செய்யாத. நீ என்ன வச்சிருக்கியோ அதை போட்டு அனுப்பு போதும். அப்படி இல்ல அண்ணி, நீங்க இப்படி பேசுறது எனக்கு சந்தோஷம்தான். அதுக்காக நான் வெறுமனே அனுப்பிட முடியாதுல்ல. அவளுக்குன்னு பெருசா எதுவும் இல்லை அண்ணி. 20 பவுன் தான் வச்சிருக்கேன். நிம்மிக்கு 20 பவுனும் அனன்யாக்கு 20 பவுனும் வச்சிருக்கேன். அப்புறம் இதை விட என்ன வேணும் சாந்தி? அதை போட்டு அனுப்பு போதும். நாங்க வேணாம்னு ஒன்றும் சொல்லிடலையே. அந்த 20 பவுன் நிம்மிக்கு போட்டு அனுப்பு, அவ்வளவுதான். உன் சந்தோஷத்துக்கு நீ போட்டாச்சு. எங்க வீட்டு மருமகளும் எதுவுமே இல்லாம வரலையே, போட்டுட்டு தானே வந்திருக்கா, அது போதும் விடு. இல்ல அண்ணி, நீங்க இப்படி சொல்றீங்க, எனக்கு சந்தோஷம்தான். ஆனா கார்த்திக் மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலல்ல. அவளுக்கு எப்படியாவது ஒரு 50 பவுனாவது போடணும். அப்படி சின்னவளுக்கு 50 பவுன் போடும்போது பெரியவளை நான் அப்படியே விட்டா எப்படி? அவளுக்கும் எப்படியாவது 50 பவுன் ரெடி பண்ணி தானே போடணும். அதனாலதான் கொஞ்சம் வெளியில கடனை வாங்கி எப்படியாவது போட்டுடலான்னு பாக்குறேன் அண்ணி. சாந்தி, கார்த்திக் பத்தி நமக்கு தெரியாது. கார்த்திக் இதெல்லாம் கேட்கற ஆளா என்ன? நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ இந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்காத சாந்தி. ஐயோ அண்ணி, நான் கார்த்திக் மாப்பிள்ள கேட்பாருன்னு சொல்லல. கார்த்திக் மாப்பிள்ள எதுவுமே வேணாம் தான் சொல்லுவாரு உங்களை மாதிரியே. அதுக்காக அவங்க அம்மா அப்பா அப்படியே இருப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியுமா? அவங்க வீட்டாளுங்க நம்ம பொண்ணை எதனா பேசிட்டா நம்ம பொண்ணுக்கு சங்கடம் இல்ல. அவ சங்கடப்படுறதை பார்த்துட்டு நம்மளாலையும் நிம்மதியா இருக்க முடியாதுல்ல. அதனாலதான் நீ யோசிக்கிறேன்.
அத்தை.
வாயா அருணே, நீ எப்பயா வந்த?
நீங்க ஆளுக்கு 50 50 பவுன் நகை போடணும்னு சொன்னீங்க பாருங்க, அப்பவே வந்துட்டேன். ஏன் அத்தை, எதுக்காக இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க?
என்னையா சொல்ற? நாங்க செய்யணும்ல, பொண்ணுங்களுக்கு நாங்க தானே செய்யணும். போட்டு அனுப்பிச்சாதானேப்பா எங்களுக்கும் பெருமை, அவங்களுக்கும் மரியாதை வரும்.
அத்தை, நீங்க நகை போட்டு அனுப்பிச்சாதான் உங்க பொண்ணுங்களுக்கு நாங்க மரியாதை கொடுப்போமா என்ன? அப்படிதான் எங்களை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ ஐயா அருணே, அப்படிதான் இல்லையா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க வீட்டுல இன்னொரு மருமகளும் வரப்போறா. ரித்து எவ்வளவு பெரிய இடம்னு உனக்கும் தெரியும். கண்டிப்பா அவங்க வீட்டுல கொஞ்சமா போடுவாங்க. எப்படியும் 100 பவுனுக்கு மேல போட்டு அனுப்புவாங்க. எங்களால 100 பவுன் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 50 பவுனாவது போட்டு அனுப்பணும்ல. அப்பதானையா அவளுக்கு கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். ரித்துவை நீங்க ஒரு மாதிரி பார்க்கும்போது அவளை வேற மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அவளுக்கு சங்கடமா இருக்கும் இல்லையா?
அப்போ நீங்க எங்களை இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அப்படிதானே அத்தை?
நல்லா கேளு அருண், நான் கேட்டுட்டேன், அவளுக்கு உரைக்கல, நீ கேளு. அப்போவாது அவன் மரமண்டிக்கு உரைக்கதான்னு பாப்போம்.
ஏன் அத்தை, எங்க வீட்டுக்கு வர பொண்ணுங்களை நாங்க வந்து பிரிச்சு பார்ப்போமா என்ன? இவ பணம் உள்ளவ, இவ பணம் இல்லாதவனே. அத்தை, இங்க இருக்கிற வரைக்கும் தான் உங்க பொண்ணு. என் வீட்டுக்கு வந்துட்டா அவ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கு என்ன வேணுமோ அது எனக்கு பண்ண தெரியும் அத்தை. நீங்க ஒன்றும் போட்டு அனுப்ப வேணாம். நீங்க சொன்னீங்க பாருங்க 20 பவுன் இருக்குன்னு, அது கூட நீங்க அவளுக்கு போட வேணாம். அவ கட்டின புடவையோட வந்தா மட்டுமே போதும், நான் வச்சு காப்பாத்துவேன்.
ஐயா அருண், நீ ஏன் இப்படி கோவப்படுற? நீ கோவப்படாத, நான் உனக்கு தப்பா சொல்லலையா. எப்படியா இருந்தாலும் நாங்க பொண்ணை பெத்தவங்க, எதனா போட்டு அனுப்பணும் இல்லையா? அது மட்டும் இல்ல, இப்ப அனன்யா போற வீட்டுல அவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. அவளுக்கு என்ன போடணும் அதே அளவு தானே இவளுக்கும் நான் போடணும். சின்னவளுக்கு ஒரு மாதிரி பெரியவளுக்கு ஒரு மாதிரி நான் போடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் அப்படி நான் சொன்னேன். நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிறியா?
அத்தை, நானா இருக்க போய் உங்ககிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன். என் இடத்துல கார்த்திக் மட்டும் இருந்தா நடக்கிறதே வேற, பாத்துக்கோங்க. ஏன் அத்தை இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? உங்க மருமகனை நீங்க நம்புங்க. நானும் சரி கார்த்திக்கும் சரி பண காசுக்கெல்லாம் ஆசைப்படுறவங்க கிடையாது. எங்க பொண்டாட்டிங்களை எப்படி காப்பாற்றணும்னு எங்களுக்கு தெரியும் அத்தை. நீங்க உங்க பொண்ணை நல்லபடியா எங்க கூட வாழத்துக்கு அனுப்பி வைங்க, அது போதும். மற்றபடி நீங்க அவங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அது எதுவுமே நீங்க யோசிக்க வேணாம் அத்தை. நீங்க ஒரு பெற்றவங்களா இருந்து யோசிக்கிறது எல்லாமே கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எங்களை யோசிச்சு பார்த்துட்டு நீங்க யோசிங்க. மற்றபடி வெளியில கடன் வாங்கணும், என் பொண்ணுக்கு இதை செய்யணும், ரெண்டு பேருக்கும் செஞ்சா ஒரே மாதிரி தான் செய்வேன் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு அனுப்புங்க. இல்ல அது கூட இல்லைனாலும் பரவாயில்ல, எங்க பொண்டாட்டியை வச்சு காப்பாத்த எங்க ரெண்டு பேருக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி வந்து உங்ககிட்ட எங்க வீட்டை பத்தி ஒரு குறை சொல்ல மாட்டா. அவளுக்கு குறை இல்லாம பாத்துப்போம் அத்தை. அவ வரப்போறதே அவ வீட்டுக்கு தான், அவ ஒன்றும் வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு வரல. அதனால நீங்க உங்க பொண்ணை பத்தி கவலைப்படவே வேணாம். இங்க இருக்கிற வரைக்கும் உங்க பொண்ணா நினைச்சா போதும். எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அருணோட பொண்டாட்டியை மட்டும் நினைங்க. அப்படி நினைச்சு பாத்தீங்கன்னா நீங்க இதை செய்யணும் அதை செய்யணும்ன்ற எண்ணமே உங்களுக்கு வராது.
கரெக்டா சொன்னடா அருண். ஏன் சாந்தி, இதுக்கு மேலே உனக்கு புரியலனா எப்படி உனக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்றதுன்னு எனக்கும் தெரியல. <laughs> அண்ணி, எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் அண்ணி. ஆனாலும் நாங்க பெத்தவங்க இல்லையா, என் பொண்ணுங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசைகள் இருக்கும் இல்லையா? ஐயோ சாந்தி, அதுக்கு தான் சொல்றேன், இப்போ உன் கையில என்ன இருக்கோ அதை போடு. தயவு செஞ்சு வெளியில கடன் கடன் வாங்கி எதுவும் பண்ணாத. நீ கடனை வாங்கி கடனாளியெல்லாம் ஆகாத. நீ என்னைக்குமே கடன் வாங்கினவ கிடையாது. இப்ப இதுக்காகன்னு போய் வெளியில கையேந்தி நிக்க போறியா? அதெல்லாம் வேணாம் சாந்தி. உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அது உன் கையில என்ன இருக்கோ அதை செய், போதும். நான் ஒரு மாமியாரா இருந்தே சொல்றேன், என் மருமகளை எப்படி நான் பாத்துக்கணுமோ அப்படி நான் பாத்துக்குவேன். நீ உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்புனா மட்டும் போதும். என் மருமகளை எப்படி பாத்துக்கணுமோ அப்படி பாத்துப்பேன். என் மருமகளை மட்டும் இல்ல, என்னோட மகளா வச்சே பாத்துப்பேன். அது மட்டும் இல்ல, எனக்கு மூத்த மருமகனா வேற, சின்ன மருமகனா வேற, இவ பணம் உள்ளவ இவ பணம் இல்லாதவ அப்படியும் நானும் நினைச்சு பார்க்க மாட்டேன். இவ்வளவு வருஷம் என் கூட பழகுறிய சாந்தி, நான் அப்படி என்னைக்காவது பிரிச்சு பார்த்து பேசியிருக்கேன் யாரையாவது? என்னவும் நீ புரிஞ்சுக்கல தானே? ஐயோ அண்ணி, சேச்சே தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி, அப்படி இல்லை. ஐயோ நான் ஒரு முட்டாள். சரிங்க அண்ணி, நான் எங்கேயும் கடன் வாங்கல, போதுமா? இருக்கிறத வச்சே நான் போடுறேன். ஆனா கார்த்திக் வீட்டுல தான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. அது ஒரு எட்டு, அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கே.
அத்தை,
சொல்லி அருண்.
நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்க இவ்வளவு தூரம் பேசுறத நானாவது நின்று உங்களுக்கு பொறுமையா பதில் சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திகா இருந்தா வேற யாருக்கும் இங்க பாத்துக்கோங்க. அதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் தயவு செஞ்சு கார்த்திக் காது கிட்ட மட்டும் எடுத்துன்னு போயிடாதீங்க. அவன் கண்டிப்பா டென்ஷன் ஆவான், பாத்துக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவனும் அப்படிலாம் கிடையாது அத்தை. அவன் கிடையாதுன்னு உங்களுக்கும் தெரியும் தான், அவங்க வீட்டாளுங்களும் அப்படி கிடையாது அத்தை. அதனால நீங்க என்னவோ அதை பண்ணுங்க உங்க பொண்ணுங்களுக்கு, போதும். இல்ல அதையும் பண்ணலனாலும் நாங்க சந்தோஷமா உங்க பொண்ணு கட்டின புடவையோட கூட்டிட்டு போவோம் அத்தை. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. சரி, நான் இப்ப நின்று வந்ததே வேற விஷயம். நான் அனன்யாவை கூட்டிட்டு கார்த்திக் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அத்தை.
கார்த்திக் மாப்பிள்ளை வீட்டுக்கா? என்னப்பா, ஏன்பா?
ஐயோ அத்தை பதறாதீங்க, ஒன்றும் இல்லை. கார்த்திக் வீட்டுக்கு ஐஸ்வர்யா வந்திருக்கால, கார்த்திகோட ஃப்ரெண்டுன்ட்டு, அவளை பார்க்கணுமா அனன்யாவுக்கு, அதான் கூட்டிட்டு போயிட்டு வரேன் அத்தை. போயிட்டு வந்துடுறேன் அம்மா, போயிட்டு வரேன்.
சரிப்பா சரிப்பா, சரி போயிட்டு வாப்பா. சரிடா, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாடா. ஆமா, அவ நிம்மி எங்கடா?
நிம்மி படுத்துட்டு இருக்காமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. நாங்க வெளியில போயிட்டு வந்தோமா, அதனால கொஞ்சம் டயர்டா இருக்கா, படுத்துட்டு இருக்காமா.
சரிடா அருண். ஆமா, எங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தியா?
ஆமாம்மா, அங்க வீட்டு வேலைங்களாம் டோட்டலா முடிஞ்சுது. அதான் வீட்டை காமிக்கணும் இல்லையா, அதான் அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். நீங்களும் வாங்கம்மா, ஒரு நாள் போயிட்டு வந்துருவோம்.
அருண், வேலைங்கெல்லாம் முடிஞ்சிச்சா?
ஆமா அத்தை, வீட்டு வேலை எல்லாமே டோட்டலா முடிஞ்சுது. கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டியதுதான் வேலை. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள்ல வச்சிடலாமான்னு பாக்குறேன். என்னம்மா சொல்றீங்க?
ஆமா அருண், நீ என்ன முடிவு பண்றியோ அது சரியா தான் இருக்கும். நீயே பார்த்து ஒரு நாளை யோசிச்சு சொல்லு. அன்னைக்கு நாள்லயே நம்ம கிரகப்பிரவேசம் மாதிரி வச்சுக்கலாம், இல்ல கணபதி ஹோமம் மாதிரி கூட வச்சுக்கலாம். என்ன நம்ம கல்யாணத்தை வேற வச்சிருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் ஒரே டைம்ல போட்டு செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதனால வீட்டு சிம்பிளா கூட பண்ணிக்கலாம். ஆமா யாருன்னு, அம்மா சொல்றது கரெக்ட் தான். நீ அந்த மாதிரி எதனா பண்ற மாதிரி இருந்தா யோசிச்சு பண்ணியா.
ஆமா அத்தை, நானும் யோசிச்சேன். சரி, நீங்க பார்த்து சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடலாம். சரிம்மா, டைம் ஆகுது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிடா அருண், போயிட்டு வா. அவளை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா.
சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அத்தை போயிட்டு வரேன் அத்தை. அம்மா கிளம்புறேன்.
அது சரி, நம்ம கிளம்பி ரெடியாகி இருந்ததே வேஸ்ட் தான் போல இருக்கு. கடைசியில நம்மள எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்களே, என்ன பண்றது? நாள் முழுக்க வீட்ல இருந்தாலும் போர் அடிக்கும் போல இருக்கே. பேசாம சாந்தி பெரியம்மா வீட்டுக்கு போயிடுவோமா? அங்கதான் அனன்யா அக்கா நிம்மி எல்லாம் இருக்காங்கல்ல, நம்ம அவங்க கூட போயிட்டு ஜாலியா இருக்கலாம்ல. அதான் கரெக்ட். நம்ம கிளம்பி போயிடுவோம். அம்மாக்கு மட்டும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். யாரு யாரு காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்காங்க? ஒருவேளை போன அம்மா திரும்பி வந்துட்டாங்களோ? இருக்கும். சரி போய் பாப்போம். வரேன் வரேன் வரேன். இந்த மாதிரி ஓயாம அம்மா அடிக்க மாட்டாங்க. இது கண்டிப்பா அம்மாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. யாருன்னு தெரியலையே. நீங்களா? நீங்க என்ன எங்க?
ஏன் நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா என்ன?
அப்படிலாம் இல்ல. ஆமா, என்ன திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஐயோ பயமா இருக்கே. ஏ சுஜி, அம்மா அப்பா யாருமே இல்லைங்கிறத மட்டும் இவர்கிட்ட சொல்லிடாத. எல்லாரும் வீட்டுல இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்க, சரியா? அப்படிலாம் இல்ல, எங்க வீட்டுக்கு நீங்க எப்ப வேணா வரலாமே. இப்ப திடீர்னு வந்திருக்கீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
போச்சு, இவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ம்ஹும். சுஜி, எனக்கு என்னமோ நடக்க போகுதுடி, பயமா இருக்கு. இங்க பாரு, அம்மா அப்பா எல்லாரும் வீட்ல இருக்கிற மாதிரியே பாவலா பண்ணுடி. இல்ல ம்ஹும், இன்னைக்கு எதனா நடந்துரும், பாத்துக்க. என்ன எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேனே, பதிலே சொல்லாம பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி? வீட்ல வேற எல்லாரும் இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் பார்க்காதீங்க.
நான் பார்க்க கூடாது தாண்டி நினைச்சேன். ஆனா நீ வேற இப்படி இருக்கியா? அப்புறம் எப்படிடி பார்க்காம இருக்க முடியும்? ஏண்டி?
ஐயோ போச்சு, பக்கத்துல வந்துட்டாங்களே, என்ன பண்றது? இங்க பாருங்க, இப்படி எல்லாம் நிக்காதீங்க, அம்மா உள்ள இருக்காங்க. அம்மா பார்த்தாங்க அவ்வளவுதான், பாத்துக்கங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
ஓ, அப்ப அத்தை உள்ளதான் இருக்காங்க அப்படிதானே? ம், சரி, அத்தை உள்ள இருக்காங்க. ஆமா, என் மாமனார் எங்க? அப்புறம் என் மச்சான் எங்க?
ஐயோ, இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியலையே. அண்ணன் மொட்டை மாடியில இருக்கான், அப்பா பின்னாடி இருக்காரு.
ஓஹோ, அப்ப குடும்பமா எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறீங்க அப்படிதானே?
ஆமா, நாங்க வீட்டுக்குள்ள இல்லாம வேற எங்க இருப்போம்? இங்கதான் இருக்காங்க எல்லாரும். நீங்க இப்படி பக்கத்துல எல்லாம் நிக்காதீங்க, போயிடுங்க, தள்ளி போய் நில்லுங்க, போங்க.
நான் தள்ளி போறதுதான் இருக்கட்டும். சரி சரி, அத்தையை கூப்பிடு. நான் அத்தையை தான் பார்க்க வந்தேன், உன்னை கூட பார்க்க வரல. அத்தையை கூப்பிடு, அத்தையை கூப்பிடு.
ஐயோ, அம்மாவையா? அம்மா உள்ள கிச்சன்ல வேலையா இருக்காங்க. அம்மா எப்படி வர முடியும்? வர முடியாது. நீங்க என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் போய் அம்மா கிட்ட சொல்லிடுறேனே.
ஓ, அத்தை வேலையா இருக்காங்களா? சரி பரவாயில்ல, அத்தையை கூப்பிடலன்னா பரவாயில்ல, நீ மாமாவை கூப்பிடு. மாமா கிட்ட பேசிட்டு போறேன், நீ போய் கூப்பிடு போ.
இல்லைங்க, அப்பா எல்லாம் வேணாமே. அப்பா இதற்கு உங்களை பார்த்தது கூட இல்லல்ல, அப்பா எதனா நினைப்பாரு. நீங்க என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லிடுறேன்.
ம், சரி சரி, கரெக்டு தான். மாமா என்ன பார்த்தது இல்லதான், அதனால மாமாவும் கூப்பிட வேண்டாம். அப்போ ஒன்று பண்ணு, நீ போய் என் மச்சானை கூப்பிடு. என் மச்சான் என்னை பார்த்துருக்கான்ல, என்கிட்ட பேசியா இருக்கான், அதனால என் மச்சானை கூப்பிடு. என் மச்சான் கிட்ட நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு உடனே கிளம்பிடுறேன்.
அட கடவுளே, அதான் வீட்ல யாருமே இல்லையே, நான் இப்ப போய் யாருன்னு கூப்பிடுறது? அதாவது அண்ணன் மொட்டை மாடியில இருக்கான்ல, அவனை எப்படி கூப்பிடுறது? நீங்க என்ன விஷயம்னு என்கிட்டயே சொல்லுங்களேன், நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேனே. ஐயோ, என்ன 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 பண்றீங்க?
என்னம்மா வீட்டுல யாரும் இருக்கிற மாதிரி தெரியல, கூப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமா மாமா, கூப்பிட்டு பார்க்கலாம். யார் இருந்தாலும் இல்லைனாலும் அமிர்தானி வீட்டிலே தான் மாமா இருப்பாங்க. அமிர்தானியை கூப்பிடுங்க.
ம் சரி. அமிர்தாக்கா, அமிர்தாக்கா.
யாரு? அருணா? அருண் இருடா வரேன்.
வாங்க வாங்க, பொறுமையாவே வாங்க.
ஆ சரிடா, இதோ இருடா, பாப்பா படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
அடடி, இது என்ன, எங்க வீட்டுக்கு புதுமுகம்லாம் வராங்க, என்ன அதிசயம்?
ஆமாக்கா.
அது சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்க வீட்டு மருமக வருவாங்கன்னு நினைச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே மருமக என்ட்ரி ஆயிட்டீங்க.
ஆமாக்கா, உங்க மருமகளுக்கு இங்கேயே வந்துடணும்னு இப்பவே அவசரப்பட்டாங்க. அதான் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போலாமேன்னு வந்திருக்கேன்க்கா.
அண்ணி போங்க, என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கிண்டல் பண்றீங்க? அப்புறம் என்ன அனன்யா, நீ எப்போ வந்த தெரியுமா எங்க வீட்டுக்கு? அதோட எப்போ வர பாரு. நான் நினைச்சேன் ஒரே முட்டை கல்யாணம் பண்ணி அப்புறம் தான் வருவேன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, இடையில வந்துட்டேன். போங்க அண்ணி, நான் இப்ப கூட ஐஷோவை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். நான் ஒன்றும் வேற யாரையும் பார்க்க வரலையே. என்ன மாமா, எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, நீ ஐஷோவை மட்டும் தானே பார்க்க வந்திருக்க? அப்ப சரி சரி சரி, நீ போய் ஐஷோவை பாரு, நான் போய் கார்த்திகை பாக்குறேன். சரியா? அமிர்தாக்கா, நீங்க அனன்யாவை கூட்டிட்டு போய் ஆயிஷு ரூம்ல விடுங்க. கார்த்திக் எங்க இருக்கான்? மேலதானே இருப்பான் அவன் ரூம்ல. நான் போய் கார்த்திகை பாக்குறேன்க்கா.
ஆமாண்டா அருணே, நீ போ, நீ மேல போ, மேல கார்த்திக் இருக்கான், நீ போய் கார்த்திக் பாரு. அனன்யா நீ வாம்மா, நீ ஐஷு தானே பார்க்கணும்னு சொன்ன, ஐஷு இங்கதான் இருக்கா, நீ வா, நான் கூட்டிட்டு போறேன். அண்ணி நான் வரேன். மாமா.
ஏமா?
நானும் உங்க கூட வரேன் மாமா. அப்புறமா வந்து ஐஷுவை பார்க்கறேனே, நான் உங்க கூடவே வரேன் மாமா.
ஐயோ இல்ல இல்லம்மா, நீ ஐஷோ தான் பார்க்க வந்திருக்க, நீ வேற யாரையும் பார்க்க வரலையே. ஆனா நான் அப்படி இல்ல, இங்க இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு போலாம் தான் வந்திருக்கேன். அதனால முதல்ல நான் போய் கார்த்திகை பார்த்துட்டு வந்து அப்புறம் ஆயிஷு, அப்புறம் அக்கா, அப்புறம் அத்தை, மாமா இவங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போமா, நீ போய் ஆயிஷுவை பாரு, நான் போய் கார்த்திகை பாக்குறேன்.
மாமா கிண்டல் பண்ணாதீங்க மாமா, நானும் மாமாவை பார்க்கணும் மாமா. இத முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, அதுல என்ன உனக்கு வெட்டி கௌரவம் வேண்டி கிடக்கு? நான் ஒன்றும் வேற யாரையும் பார்க்க வரல, ஐஷோ மட்டும்தான் பார்க்க வந்திருக்கேன். அப்படி சொல்லிட்டு இப்ப யாரும் தவிக்கிற மாதிரி இருக்கு. போங்க அண்ணி, நீங்கெல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்ல, மாமா பார்க்கலனா எப்படி? நான் போய் முதல்ல மாமா பார்க்கறேன், அப்புறமா ஐஷோ பார்க்கறேன். மாமா வாங்க, நம்ம போய் முதல்ல அவரை பார்க்கலாம். சரி அருண், நீ அவளை கூட்டிட்டு மேலே போ, நான் காஃபி எதனா போட்டு எடுத்துட்டு வரேன். அரவிந்தும் மேலே தான் இருக்கான், நீங்க போங்க, போய் பேசிட்டு இருங்க, வரேன்.
அக்கா சொல்றீங்க அரவிந்த் வந்திருக்கானா? எப்போ வந்தான் அவன்? ஊர்ல இருந்து வந்தவன் வீட்டுக்கு கூட வராம இங்க வந்திருக்கான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கார்த்திக் தான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தான் அவனை, அதனால தான் ஸ்ட்ரைட்டா இங்க வந்துட்டாங்க. சரி மேலே தான் இருக்காங்க, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், போங்க.
சரிங்கக்கா. உங்க மாமா பக்கம் போலாமாமா? வரீங்களா?
ஆமா மாமா, வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம்.